அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நோன்பு திறப்பதற்காக கோலாலம்பூரில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ரெஸ்டாரண்ட் யஹாலா மக்கானான் அரப், அதாவது அரபு சாப்பாடு இந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ இது பக்கத்துலேயே கேஎல் டவர் இருக்குது பாருங்கள். கேஎல் டவருக்கு பக்கத்தில் இருக்குது. மணி வந்து கரெக்டாக 6:30 மணி ஆயிடுச்சு. நம்ம முக்கியமான விஐபி கூட நம்ம வந்து நோன்பு திறக்க போகிறோம். ஹாஜி, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த நாட்டுக்கு ஒரு 26 வருஷமாக வந்துட்டு போகிறேன். பலதரப்பட்ட நண்பர்கள் இருக்காங்க. இன்றைக்கி என்னுடைய நெருங்கிய நண்பர் அவர் இன்வைட் பண்ணியிருக்கார் நோன்பு திறக்க, அவர் கூட வந்திருக்கிறோம்.
ஸோ ரெஸ்டாரண்ட் உள்ளக்க ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரபு ரெஸ்டாரண்ட். நம்ம ஹாஜி வந்து பார்த்திங்கன்னா துபாயில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அரபு ஸ்டைலில் இன்றைக்கி சாப்பாடு நம்ம வந்து நோம்பு திறக்கிறதுக்காக சாப்பிட போகிறோம். ஓகே வாங்க, டைம் ஆயிடுச்சு. இங்கே இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் முன்னாடி டேபிள் புக் பண்ணணும். அதே போல் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கூட வந்து நம்ம தம்பி நஸ்ருல் வந்திருக்காங்க. இன்னும் வந்து 2 ஃப்ரெண்ட்ஸ் வர வேண்டியது இருக்குது. எல்லாம் வந்தோன்னா நம்ம குரூப்பை வந்து நோம்பு திறந்துடலாம். ஓகே, ஸோ நம்ம நண்பர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து சேர்ந்து நோம்பு திறக்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி, வாங்க. நம்ம தம்பி நஸ்ருல் இருக்காங்க, அப்புறம் ஹாஜி இருக்காங்க. இஸ்லாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரபு சாப்பாடு. ஹபோஸ் ரொட்டி மிக்ஸ் கிரில். இதுக்கு பேர் தபுலே.
அப்படியே முடியாது.
malaysia வில் தபுலேனா முடியாது, இது அரபுல வந்து தபுலே.
malaysia ஒரு அழகான அருமையான நாடு. malaysia வுக்கு நான் 26 வருஷமாக வந்துட்டு போகிறேன். நல்ல ஒரு தன்மையான மக்கள், அழகான நாடு, ஒரு அமைதியான நாடு. நான் துபாயில் இருக்கிறேன். துபாயிலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு சொந்த ஊர் காயல்பட்டினம். தூத்துக்குடியில் எனக்கு வீடு இருக்குது. ஒரு அரபி சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் நண்பர்கள், ஸோ எங்கள் நண்பர்கள் கூட்டம் அப்படின்னு நோம்பு திறப்பு இஃப்தார், புக்கா போசானா மலாயில் இஃப்தாருன்னு அர்த்தம். அதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
நோம்பு திறக்கலாம். ரொட்டி சாப்பிடுவோம். ரொட்டி கபோஸ் குப்போஸ் அப்படியே தொட்டுக்கிறதா?
ஆமாஜி.
அருமையாக இருக்கு. ஸோ இது பாருங்க, ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த ஹபூஸா பேர் ஹபூஸ். அதுலேயே வந்து ஒரு 4 வெரைட்டி இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த இது நல்லா சில்லி படி மாதிரி உரப்பாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது தொட்டு சாப்பிடும்போது.
பிரிஞ்சால்,
பிரிஞ்சால் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். ஆமாம்,
ம்.
ஆஹா, நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கே.
ஆமாம் ஆமாம், அது இன்க்ளூடடாக வரும்.
நல்லா அருமையாக இருக்குது. அந்த ரொட்டிக்கு தொட்டு சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்குது.
இது
இந்த அளவுக்கு ஹீட்டான ஜாமான்
biriyani
என்ன இது வெறும் கீரையாக இருக்கே?
நல்லா இருக்கு.
சாலட்.
சாலட்டா? சாலட் சாப்பிடுவோம் ரொட்டியோட. இதுதான் manti biriyani, சிக்கன் மந்தி.
தமிழ் சலீம்
சலீம். ஓ, சலீம் நீங்கள் எடுத்ததா?
கோழிக்கூடு தர்மதுரை
சலீம் சூப்பர் படம்.
ஆஹா,
சலீம் ஸ்டுடியோ.
நல்லா வெந்திருக்கு பாருங்க சிக்கன். பார்த்தா அப்படியே ஆடு மாதிரி இருக்குது கறி. ஆட்டுக்கறி எப்படி சாப்பிட்டா இருக்கும் அந்த மாதிரி. வாங்க ஃபுல்லாக வந்து கெப்பாப் சாப்பிடுவோம். கெப்பாப்பா கிரில்லு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கிரில்லு.
கிரில் கிரில் நீங்கள் இருந்து
நீங்கள் எடுத்த பீஃபு.
ஆமாவா?
இது 17 கிலோ குறைச்சிருக்கேன் 3 மாதத்தை. நான் 162 கிலோ இருந்தேன். உங்களோட கூட தான்.
அப்போ இது என்ன மீன்?
கிரில்
கிரில்லு மீன். ஆஹா, இது பிச்சு சாப்பிடணுமோ? ஆஹா, இங்கே பாருங்க, மீன் வந்து அப்படியே சுட்டு கொண்டு வந்திருக்காங்க. சுட்டா தலை எனக்கு. மீன் தலையாக பிச்சாச்சு தனியாக. ஆனால் நம்ம ஊர் மாதிரி காரச்சாரம்லாம் இருக்காது, கொஞ்சம் அப்படியே சும்மா லைட்டாக மைல்டாக. நம்ம காரச்சாரமாக இல்லை, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது.
அவன் இஃப்தார் முடிக்கிறதுன்னு சாப்பிட்டுட்டே இருப்பான்.
இது ஒரு வகையான சாலட். சாலட் சாப்பிடுவோம்.
போதும்.
நல்ல புளிப்பா, புளிப்பா முறுக்கெல்லாம் போட்டு. அது நம்ம ஊரில் நம்ம சாப்பிடுவோமே, பேல்பூரியா?
ஆ ரைட்டு.
பேல்பூரி மாதிரி இருக்கு. சிக்கன் சி கெபாப்.
விண்டம் சொல்லிட்டு வருது. விண்டம்.
ஆமாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கு.
ஆ சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குமே. ஆஹா, அருமையாக இருக்குது. அந்த மயோனஸ் கொடுங்க. மயோனஸ் இருக்குங்க, அதை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு.
இங்கே உட்காந்து
மயோனஸ் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு இல்லை, சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க. ஆஹா,
சாப்பாடில் வைக்கிறப்படுறது எங்கள் அகலத்திலே கிடையாது.
ம் சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, மூணு சேர்ந்து சொல்லுவோம். வாங்க வாங்க. ஆஹா, பாருங்க, இது ஒரு manti biriyani, இது ஒரு டேஸ்ட்டு. அந்த சிக்கன் பாருங்க, அப்படியே பூ போல வருது பாருங்களேன். அது நல்லா அப்படியே வேக வச்சுருக்காங்க, தொட்டவுடனே அப்படியே வந்துடுது.
ஏ அரபிக்காரன்.
நல்லா சாப்பிட்டா இருக்கு. பாருங்க, சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் மிட்டாய் மாதிரி இருக்குது. இந்த சாப்பாடு கொஞ்சம் சப்புன்னு இருக்குது. இறங்குறோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பச்சை மிளகாய் கடிச்சோம்னா நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது.
சாப்பாடு சப்புன்னு இருக்கு.
நல்லபடியாக சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம எஹ்லா ரெஸ்டாரண்ட்டில் கடைசியாக புட்டிங் சாப்பிடுவோம். இதான் புட்டிங்.
Glass glass.
O my God, எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பரில்.
The one, two Agartha, the red one.
Aha, அருமையாக இருக்கே. வாங்க புட்டிங். ஆஹா,
Ahmad Casa two.
அருமையாக இருக்குங்க. சூப்பர், நல்லா இருக்குது.
டிசைன் பண்ண
Hotel அது.
டேஸ்ட்டு அருமையாக இருக்குது.
மூணாறில் ஒரு இடம் இருக்குது.
இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
ஒரு டூரிஸ்ட்
அதில் இந்த இது வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, ஸோ சாப்பிட்ட வரைக்கும் பாருங்கள், எல்லாமே காலி பண்ணியாச்சு. எல்லாம் ரொம்ப உரப்பாக இல்லை, ஓரளவுக்கு எல்லாமே ஓகே, நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு பாருங்கள். ஹாஜியை கூப்பிட்டு வந்து நல்லா அழகாக விருந்து வச்சாச்சு. இது வந்து ஒரு ஜெல்லி மக்களே. ஆஹா ஆஹா, பார்க்கவே அருமையாக இருக்கே. அப்படியே மீன் என்னமோ என்ன மீன், ஜெல்லி மீன் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கவே. எப்படி இருக்குது ஆடுது பாருங்கள். வாங்க ஜெல்லி சாப்பிடுவோம். நல்லா ஸ்ட்ராபெரி ஜெல்லி. நல்லா இருக்கு,
ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க.
அருமை. இதான் சுலைமானி. ஓகே, இது வந்து சுலைமானி வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுகர் இருக்காது, நம்ம தான் சுகர் போடணும். அப்படிதான். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வகையான சாப்பாடு.
ஹலால் சிக்கன்
malaysia வந்தீங்கன்னா எல்லா சாப்பாடும் சாப்பிடலாம்.
அது எப்படி வரும்? எஸ்பாஸ் எந்த மாதிரி?
ஓகே நண்பர்களே, பில்லு வந்துருச்சு. ஒரு 5 பேர் சாப்பிட்ருக்கோம். இந்த சாப்பாட்டோடைய விலையெல்லாம் பார்த்துங்க, ரொம்ப கம்மி தான், 435 வெள்ளி. ஓகே நண்பர்களே, வாங்க கடைசியாக காவா தண்ணி குடிப்போம். 500 வெள்ளிக்கு சாப்பிட்டா காவா ஃப்ரீ. இந்த காவா பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது.
எந்த ஊர்? காயல்பட்டினமா? சொல்லுங்க.
அவ்வளோ கசப்பு இல்லையே. பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே காவா தண்ணி குடிக்கணும். ஆஹா, அருமையாக இருக்குது. பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே குடிங்க, உண்மையாக நல்லா இருக்கும்.
ஆரஞ்சு ஜூஸா?
துபாயில் சவுதியிலலாம் கருப்பு கலரில் இருக்கும், இங்கே மஞ்சள் கலரில் இருக்குது.
காவா.
ஓகே நண்பர்களே, இன்றைய நோன்பு திறப்பு சிறப்பாக முடிந்தது. நல்லா அழகாக வந்து சாப்பிட்டோம். எஹ்லா ரெஸ்டாரண்ட்ல இன்னைக்கு அரபு சாப்பாடு நோன்பு திறந்தாச்சு. அருமையாக இருந்தது. நாளைக்கு அடுத்து என்ன பிளான்ங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கூட நண்பர்கள் நிறைய பேர் வந்தாங்க. இந்த மாதம் ஃபுல்லாமே இந்த மாதிரி நோன்பு திறக்கிறது தான் வரும். அப்பப்போ ஏதாவது சில இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் வரும். நோன்பு முடிஞ்ச உடனே நிறையா நம்ம ட்ராவல் வீடியோ பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். நாளை வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.